Please tell me. என்ன ப்ளீஸ் டெல் மீ? நம்பி கல்யாணம் பண்ணிக்கலாமா? உனக்கு என்ன தேவை சொல். எனக்கு என்ன தேவையா? எனக்கு ஒன்றும் வேண்டாம் சாமி. Okay okay Kumar. ம். அக்கா என்ன வேலை? ஹாய்ப்பா, வணக்கம். ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் சொல்லுங்கள். What are you from? நாங்கள் திருப்பூர்ண்ணா. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? உனக்கு என்ன தேவை சொல். எனக்கு ஒன்றும் தேவையில்லண்ணா. ஓகே சாந்தி, குட் நைட்டு. பாய்ண்ணா, குட் நைட்டு. அக்கா நான் கோவை அக்கா. ஓகே ஓகேப்பா. கோவை. என்ன ஒர்க் பண்ணுறீங்கப்பா? காய்கறி முருங்கைக்காய் என்ன விலை? ஏன் முருங்கைக்காய் என்ன விலைன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன வேணுமா? என்ன ஆண்டி ஸ்பெஷல்? இன்னைக்கு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லைப்பா, இட்லி சாம்பார்ப்பா. டெய்லி இதே டைமுக்கு தான் வருவேன் லைவுக்கு, பத்தரை டு பதினொன்றரை. இங்கிலீஷ். அக்கா ஒரு கேள்வி, தீராத பல்வலிக்கு என்ன காரணம் அக்கா? நான் என்ன டாக்டராப்பா? எனக்கு எப்படிப்பா தெரியும்? ஆமாம் வேணும். வேணும்னா பக்கத்தில் மளிகை கடை இருக்கும்ல, போய் வாங்கிக்கோங்க. நைட் என்ன சாப்பிட்டீங்க? அக்கா எனக்கு அதுக்கு என்னப்பா பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. எங்கள் கடையில் தான் வேணுமா? எங்கள் கடையிலேருந்து இங்கேருந்து அவ்வளோ தூரம்லாம் அனுப்ப கொரியர் அனுப்ப முடியாதுப்பா.
சிவபுரம் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடு கொடுத்து பேசுங்க. ஆமாப்பா. ஐயோ சாமி. நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து வாங்கிக்கோங்க. நக்கு ஆண்கள் நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் எனக்கு கவிதை தெரியாதுப்பா. நாங்களாம் கடையில் இருக்க மாட்டோம், எங்கள் ஹஸ்பண்ட் இருப்பாங்க. Good night but oh sure okay. Bad words no.